இன்று ஏழாம் தேதி ஒரே கூட்டம். அந்த தெருவிலோ எஸ்ஆர்பி கோயில் தெருதான் இந்த தெருவின் பெயரே. திருவிக்கா நகர் வரை, அகரத்திலிருந்து திருவிக்கா நகர் வரை இந்த ரயில்வேயில் வேலை பார்ப்பவர்கள் இன்று சம்பள நாள் ஆதலினால் இரு மருங்கிலும் இரண்டு பக்கமும் கடைகளை வைத்திருப்பார்கள். இது ஒவ்வொரு வா மாதமும் இந்த ஏழாம் தேதி சம்பள நாள் அல்லவா, ஆதலினால் இது போல இரு மருங்கிலுமே அவர்களுக்கான எல்லாவற்றையும், காய்கறிகளாக இருக்கட்டும், விளையாட்டு பொருட்களாக இருக்கட்டும், துணிமணிகளாக இருக்கட்டும், எதுவானாலும் அவர்கள் வைத்து அது அகரம் வரை செல்லும். அங்கிருந்தான் நான் நடந்து வந்தேன் காமராஜர் சிலை. அதனால்தான் இருமருங்கிலும் இவ்வளோ பேரும் இருக்கிறார்கள். அது ஒவ்வொரு வாரமும் அந்த நாள் எதுவாக இருந்தாலும் ஏழாம் தேதி தான். இன்றைக்கு ஏழாம் தேதி என்ன கிழமை என்றால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அதனால்தான் இவ்வளவு கூட்டம். பலரும் வாங்கி செல்கிறார்கள். பார்த்தால் யாரும் சும்மா இருக்க மாட்டார்கள், எதையாவது ஒன்று வாங்கி செல்வார்கள். சரியான விலையில் கிடைக்கும், அதுதான் முக்கியம். அதற்காகத்தான் இந்த பதிவே. நீங்கள் அடுத்த வாரம் வந்தால் இதே போல ஏழாம் தேதி அந்த ரயில்வேயில் வேலை செய்பவர்களுக்கு ஓய்வு நாள், அன்னைக்கு சம்பள நாள், முக்கியமாக சம்பள நாள். ஏதாவது வீட்டுக்கு கொண்டு போய் வாங்கி கொடுக்கும் தின்பண்டமாக இருக்கட்டும், துணிமணிகளாக இருக்கட்டும், அல்லது விளையாட்டு பொருளாக இருக்கட்டும், எதையாவது ஒன்று வாங்கி கொண்டு அவர்கள் வீட்டுக்கு செல்வார்கள். அதுதான் இவ்வளவு பெரிய கூட்டம். பாருங்கள், இரு மருங்கிலும் எங்கு போனாலும் எல்லா தெருவிலுமே இருப்பார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவை. இதோ துணிமணிகளை வைத்துள்ளார்கள். அத்தனையுமே இல்லை, ஒரு செயற்கையாக ஒரு விளக்கை வைத்திருப்பார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவே.